மாற்று மின் உற்பத்தியை பெருக்கிடு பெருக்கிடு, மக்கள் துயரை துடைத்திடு. அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே வாங்காதே, மக்கள் வரி பணத்தில் முறைகேடு செய்யாதே. அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே வாங்காதே, மக்கள் வரி பணத்தில் முறைகேடு செய்யாதே. மதுக்கடைகளை மூடிடு, மக்களை நிம்மதியாய் வாழ விடு. மதுக்கடைகளை மூடிடு, மக்களை நிம்மதியாய் வாழ விடு. திரும்ப பெறு, திரும்ப பெறு, மக்களை வதைக்காமல் வாழ விடு. மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மக்களை வாட்டி வதைக்காதே. மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மக்களை வாட்டி வதைக்காதே.
நிர்வாகி மதுரை பாலசுப்ரமணியம். இப்படி தொடர்ச்சியாக அரசியல் படுகொலைகளாக மாறிக்கிட்டு இருக்கு. கூலிப்படையினுடைய ஆதிக்கங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. இப்போ காவல்துறை உள்ள கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற முதலமைச்சர் அதுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் எத்தனை அரசியல் பிரமுகர்கள் தலையிட்டிருக்காங்கன்னு நாளுக்கு நாள் செய்தி வெளிவந்துகிட்டே இருக்கு. ஆனால் இதை தடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை, உள்துறை அமைச்சகத்தினுடைய கடமை. உளவுத்துறைக்கு தெரியும் ஒருத்தரை படுகொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறாங்க. அதுவும் இவ்வளவு பெர்ஃபெக்டாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு மேலே அவங்க துரிதமாக செயல்பட்டு அவங்க கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா இதை அரசால தடுக்க முடியலன்னா எதுக்கு நிர்வாகம்? அரச ஆட்சியை கலைச்சிட்டு போயிட வேண்டியது. ஐயா ஸ்டாலின் சொன்னாரு, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். எங்க அது இஎம் தலை பேரிச்சம்பளத்துக்கு எதுவும் போட்டாங்களா? இல்ல வேற யாரும் அவங்க உடன்பிறப்புகளை அந்த கடப்பாக்கல்ல திருடுற மாதிரி திருடிட்டு போயிட்டாங்களா? இரும்பு கரம் இப்ப எங்க போச்சு? ஏன் நீங்க சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியல? அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த கொலைகளை விட இப்ப நடக்கிறதுல வந்து கொலைகள் கம்மியா தான் நடக்குது அப்படின்னா அதோட இதை ஒப்பிடுறதுக்கு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களா? திராவிட மாடல்னா எல்லாருக்கும் நன்மை செய்யும், மக்களுக்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி தொடர்ச்சியான சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டிச்சு நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். இது மட்டும் இல்லாம இதே எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, மின்சார கட்டணத்தை கேட்டாலே இப்பெல்லாம் ஷாக் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனா இன்னைக்கு மின்சார கட்டணத்தை கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டுகள்ல 3 முறை உயர்த்திருக்கிறார். ஆனா இது மக்களை பாதிக்காது அப்படின்னு இவங்க எந்த வகையில சொல்ல விரும்புறாங்க? கேட்டால் பக்கத்து மாநிலங்களோட ஒப்பிடுறாங்க. குஜராத்தை விட இங்க கம்மியா இருக்கு, மகாராஷ்டிராவை விட இங்க கம்மியா இருக்கு. அதுக்காகவா நீங்கள் திராவிட மாடல் ஆட்சிங்கிறீங்க, நம்பர் 1 முதல்வருங்கிறீங்க, இந்தியாவுக்கு நாங்க தான் வழிகாட்டிங்கிறீங்க. அப்புறம் ஏன் மின்சார விலை உயர்வை கொண்டு வரணும்? அப்ப மின்சார கட்டண விலை உயர்வை இவங்க திரும்ப பெறணும். அதே போல இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை உடனடியாக அவங்க சரி செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்களில் முன்னெடுக்கும்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எல்லாம் 16 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
dmk மட்டும் இல்லை, எல்லா கட்சியும், அனைத்து கட்சிகளும் இருக்காங்க.
இல்ல, எல்லா அரசியல் கட்சிகளும் இப்ப அதுதான் இப்ப என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்கிற ஒரு தனிநபரை தாண்டி ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், அவருக்கே பாதுகாப்பு இல்லை. எல்லா கட்சிகளும் சேர்ந்து, மற்ற கட்சிகள், அது எதிர்கட்சியா இருக்கலாம், இல்ல கூட்டணி கட்சிகளா இருக்கலாம், எல்லா கட்சியில இருக்கிற ஒவ்வொரு பிரமுகரும் அந்த கொலையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா இதை அரசாங்கம் இதை கண்காணிச்சிருக்கணும் முன்னாடியே. அவருக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு அரசாங்க தரப்புல இப்ப காவல்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. பாதுகாப்பு எங்களை பாதுகாக்க வேண்டியது காவல்துறையா, இல்ல நாங்களே எங்களை பாதுகாக்க முடியுமா? நாங்களே எங்களை பாதுகாத்துக்கணும்னா காவல்துறைக்கு எதுக்கு சம்பளம், எதுக்கு அவங்களுக்கு ஆயுதம், எதுக்கு அவங்களுக்கு இவ்வளவு இது சலுகைகள் கொடுக்கணும்? நாங்களே பாதுகாத்துக்குவோம்ல. அப்ப அவர் உரிய பாதுகாப்பு கேட்டிருக்கிறாரு, அவர் துப்பாக்கியை கேட்டிருக்காரு, துப்பாக்கியை கொடுக்கல. தேர்தல் நேரத்தில் ஒப்படைச்ச துப்பாக்கியை ஏன் இந்த அரசு தரப்பு கொடுக்கறதுக்கு தாமதப்படுத்தினாங்க? அப்ப அரசு இதுல உள்நோக்கத்தோட செயல்பட்டு இருக்கு அப்படிங்கறது தான் மக்கள் பார்வைக்கு தெரியும். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன்.